முருக பெருமான் துணை மகான் சூத முனிவர் அருளிய துள்ளியூபடி வாசி தளித்தவர் ஓம் சரவண ஜோதியை நமோ நம பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சித்தி மிகு ஞான வழிகாட்டும் சிவராஜ யோகியே அரங்கனை யுத்தமின்றி சன்மார்க்க வழி உயிர்கொலை நீக்கி தயவாய் மக்கள் மக்கள் வாழ அருள் புரிகின்ற மாதவராஜனே ஞான தேசிகனே ஆக்கமுடன் உன் பெருமை கூறி அருளுவேன் துள்ளி ஆசி ஆசிதனை கலை திங்கள் அச்சமர ஏழு நான்கு திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆசிதனை சூதமுனிவர் யானும் ஆற்றல் பட அகிலம் மேம்பட உரைப்பேன் உரைக்கவே இயற்கை சீற்றம் உலக மக்களிடை பற்றியுள்ள போர்க்கழகம் யுத்தம் அழிவு அனைத்தும் அனைத்தும் அகற்றி நீட்கும் அவதாரம் புரிந்த அரங்கன் ஞானமாக தரும் வழிகளை நம்பிக்கை வைத்து உலக நாடுகள் உலக நாடுகளின் மக்கள்களும் உயர்வாய் ஏற்று வந்தால் கழகம் யுத்தம் மாச்சரியம் கலியின் அழிவுகள் எல்லாம் எல்லாம் விலகி ஓடும்

அகிலம் ஞானவான்கள் நிரம்பிய வகையான ஞான தலைமையாக வல்லமை கொண்ட ஞான ஆட்சி ஞான ஆட்சி காலமாக மாறும் நாட்டிடுவேன் மகான் ஞானமே உலக மாற்றம் நிகழ்த்தும் நாட்டிய துல்லிய ஆசி முற்றை சுபம்